Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கண்ணோட கருவளையத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி வந்து நிரந்தரமாக போக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். கருவளையம் வர்றதுக்கு நிறைய வந்து காரணங்கள் இருக்கலாம். நைட்டு வந்து சரியாக தூங்காமல் இருக்கிறதுனால கருவளையங்கள் வரும். ஃபோன் அதிகமாக வந்து பார்த்துட்டே இருக்கிறதுனால கருவளையங்கள் வரும். இந்த மாதிரி காரணங்கள் வந்து நிறைய இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னாவே கண்ணில் உள்ள கருவளையங்களை காணாமல் போக செஞ்சிடலாம். அதுக்கு நான் வந்து இப்போ என்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உருளைக்கிழங்கும் வெள்ளரிக்காவும் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து வெள்ளரிக்காய் சீசன் ஆரம்பிச்சிட்டதுனால கண்டிப்பாக வந்து வெள்ளரிக்காய் வந்து எங்கேனாலும் கிடைக்கும். ஸோ வெள்ளரிக்காய் வந்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஒரு சின்ன சைஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து அதோட தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. தோலை ஃபுல்லாக சீவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி உருளைக்கிழங்குக்கும் சரி வெள்ளரிக்காவுக்கும் சரி ரெண்டுத்துக்குமே தோலை சீவி எடுத்துக்கோங்க. இது ரெண்டுலேயுமே வந்துட்டு கருவளையத்தை நீக்கிறதுக்கான சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது. இதை ஃபுல்லாக இப்போ நான் வந்து தோலை சீவி எடுத்துட்டேன். இப்போ வெள்ளரிக்காவோட தோலையும் சீவி எடுத்துக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு வெள்ளரிக்காய் வந்து எனக்கு தேவையான சைஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாவே போதும். இப்போ ரெண்டத்தையும் வந்து தோல் சீவி எடுத்ததுக்கப்புறம் குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஜூஸ் மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதோட ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவை. ஸோ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்ததை வந்துட்டு நம்ம வேறு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். அதை வந்து நல்லா ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வந்துட்டு வடிகட்டி அதோட ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். ஜூஸ் வந்து எடுக்கிறதுக்கு நல்லா கைட்டை வந்து பிழிஞ்சு விடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா கைட்டை வந்து நம்ம பண்ணுறதுனால ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகாது, கெட்டு போயிடும். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு வந்து புழிஞ்சு எடுத்துக்க சொல்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு அதோட ஜூஸை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளரிக்காவும் சரி உருளைக்கிழங்கும் சரி கருவளையத்துக்கு மட்டும் இல்லை, முகத்தில் எங்கேயாவது கரும் புள்ளிகள் கருந்திட்டுகள் இருந்தால் கூட அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இது கூட வந்து இன்னொரு பொருள் நான் சேர்த்துருக்கேன். என்னென்னு பார்த்தோன்னா ஆலோவேரா ஜெல் தான். ஆலோவேரா ஜெல், சோற்று கற்றாழை ஜெல் வந்து நான் வந்து இன்றைக்கி கடையில் வாங்கின ஜெல் தான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் உள்ள ஜெல் வந்து சேர்க்குறதா இருந்தால் அந்த டைமுக்கு மட்டும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி பர்பஸ்க்கு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கடையில் உள்ள ஜெல் வந்து வாங்கி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து சேர்த்துட்டு அதை இது கூட வந்து நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபுல்லாக க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. பட் நம்ம வந்து சேர்த்துருக்க அளவு பார்த்தோன்னா க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்து வராது. ஏன்னா வெள்ளரிக்காயில் உள்ள ஜூஸ் வந்து ரொம்பவே கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இதை வந்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஐஸ் க்யூப் ட்ரேயில் வந்து ஊற்றி வச்சுட்டு ஒவ்வொரு க்யூபாக எடுத்து நம்மளோட ஃபேஸில் அந்த கருவளையம் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து வச்சு மசாஜ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மெத்தட் வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்ககிட்ட அந்த காட்டன் இல்லாட்டி இந்த மாதிரி காட்டன் கிளாத் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்து உங்களோட கண்ணு சைஸ்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி காட்டனை வந்து கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். அதாவது நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ஜூஸில் வந்து ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது இந்த காட்டன் இல்லை காட்டன் கிளாத் வந்து இந்த தண்ணியில் வந்து ஊறி இருக்கணும். ஊறினதுக்கப்புறம் நம்மளோட கண்ணில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே வந்து வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கிளாத்தை வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து கண்ணுக்கு மட்டும் இல்லை, கருவளையத்துக்கு மட்டும் இல்லை, முகத்து ஃபுல்லாகவுமே வந்து இந்த மாதிரி வந்து தேய்ச்சிக்கலாம். இதை வந்து செஞ்சுட்டே வரும்போது உங்களோட கண்ணு கருவளையம் மட்டும் இல்லை, முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் கூட காணாமல் போகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.